அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு வந்து நாங்கள் திருகோணமலைக்கு போகிறோம் அப்படின்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. நாங்கள் போகிற இடம் என்னென்னு சொன்னால் எங்களோட மட்டக்களப்பில் தான் மலை இருக்குது. எங்களோட ம மட்டக்களப்பிலையும் மலை மலையிலெல்லாம் இருக்குது என்ன. ஆனால் எனக்கே உலகாலம் இங்கே இருக்கிறேன்னு எனக்கு தெரியாது. ஒரு ஏழு ஏழு வருஷத்துக்கிட்ட இருக்கிறேன், ஆனாலும் எனக்கு தெரியாது. இப்போ என்னத்துக்காக போகிறோம் என்று சொன்னால், எங்கே போகிறோம் அப்படின்னு சொன்னோம்னா ஆனக்கல் என்ற இடத்துக்கு தான் போகிறேன். என்னத்துக்காக போகிறோம்னு சொன்னால் டீச்சர்ஸ் டே கொண்டாட போகிறோம். ஒரு ஒரு தென்னங்காணி, அதுக்குள்ள வந்து கடலோடு சேர்ந்து ஒரு தென்னங்காணி. அதுக்கு போ போகிறோம் போகணும்னு சொன்னால் அந்த நுழைவாயிலில் நாங்கள் வந்து ஒரு இருநூறுவா காசு கட்ட வேணும் ஒரு ஆளுக்கு. அப்படி போனோம்னு சொன்னால் ஒரு இயற்கை, நாங்கள் இயற்கை தேடி போகணும்னு சொன்னால் இங்கே தான் போகணும். சமைச்சு சாப்பிடலாம், எல்லா வசதியுமே இருக்குது. நாங்கள் சமைச்சு சாப்பிடலாம். அப்படியான ஒரு இடம். பாருங்க என்ன ஒரு இயற்கையாக இருக்குது, பார்க்கவே உங்களுக்கு ஆசையாக இருக்கும்னு சொன்னால் நான் நேராக பார்த்து எனக்கு எப்படி இருக்கும்ன்றதை யோசித்து பாருங்க. இவ்வளவு காலமும் இங்கே இருக்கிறேன், எனக்கே இடம் தெரியாது. இப்போ ஒரு ஒரு வருஷமாக தான் நான் வந்து மட்டக்களப்பே எப்படி அப்படின்றது எனக்கு தெரியுது. ஒரு இடமே போகாமல் வீட்டுக்குள்ளே இரு இருந்தேன் நான். ஆனால் இப்போ தான் எல்லாமே தெரியுது. பாருங்க என்னமா இருக்குது அப்படின்றத பாருங்க. அதாவது பாசிக்குடான்னு சொல்லி நான் கடற்கரைக்கு போகிறேன் தானே, அதை விடவும் இது வந்து நாலு மடங்கு எனக்கு பெட்டராக தெரியுது. நல்ல வடிவாக இருக்குது. இதுவும் பாசிக்குடா தான், ஆனால் ஆனக்கல் அப்படின்னு சொல்லுவினோம். ஆனால் அந்த கடற்கரையை விட இப்போ பாசிக்குடா கடற்கரை அப்படின்னு சொல்லுவினமே, அந்த கடற்கரையை விட இது நாலு மடங்கு எனக்கு பெட்டராக தெரியுது. அக்ஷயா ஏன் படுத்திருக்கிறா அப்படின்னு சொன்னால் அவக்கு மறுபடியுமாக அந்த வயிற்று குத்து வந்துட்டுது. திடீரெண்டு அந்த வயிற்று குத்து வந்து வந்துட்டுது. பாருங்க, எங்களை அடுப்பு மூட்டி சமைச்செல்லாம் இருக்கினா.
வாங்க, இது என்ன சிக்கி போயிட இங்கேயும் தேவையில்லாம அதுக்கா போனீங்க. ம் சரி வா.
இப்போ பாருங்க, நாங்கள் வந்து இப்போ இந்த காணிக்கால இருந்து இது வந்து ஒரு தனியாக கலடா காணி. இதுக்கால இருந்து அப்படியே போனோம்னு சொன்னாங்கள வந்து கடற்கரை, நல்ல வடிவான கடற்கரை.
அக்ஷரா அக்ஷரா அந்த மலையில போய் நின்று எடுப்போமா போட்டோ? இந்த மலையில போய் நின்று போட்டோ எடுப்போமா? ஆனக்கல்ல. ஆ அக்ஷயா இங்க பாருங்க. படம் படம் படம்.
என்ன அக்ஷயாவை தூக்கி வச்சுக்கிறேன் அப்படின்னு நினைப்பீங்க. அவாக்கு வந்து இப்போ படுத்திருந்ததும் பார்த்துருப்பீங்களானே. அதாவது அவாக்கு திடீரென்று வயிற்று குத்தும் சத்தியும் அதை முதல் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறவங்களுக்கு வந்து தெரியும். இப்போ தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறவங்களுக்கு வந்து தெரியும். நான் முதல் அக்ஷயா வந்து ஹாஸ்பிட்டலில் வச்சுருந்தேன். நான் என்னத்துக்காக வச்சுருந்தேன்னு சொன்னால், அக்ஷயாவுக்கு வந்து என்ன அந்த வயிற்றுக்குள்ளே இது இருக்குது அப்படின்னு சொன்னவ தானே, அந்த கட்டி மாதிரி அந்த நெறிக்கட்டி. அப்போ அந்த கட்டி வந்து ஒரு மாதம் வரைக்கும் அவாக்கு வயிற்றுக்க குத்தலாம் அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்தார். அதே மாதிரி தான் இன்றைக்கு வந்து சத்தி எடுத்து வயிற்று குத்து வந்தது. நாங்கள் வெளிக்கிடைக்கெல்லாம் ஒன்றுமே இல்லை. தெரி திடீரெண்டு ஸ்கூலுக்கெல்லாம் போன அப்புறம் தான் வயிற்றுக்க குத்துது அப்படின்னு சொன்னா. அப்போ எனக்கு கொஞ்சம் ஒரு சந்தோஷத்தோட வலிக்கிட்டேன்னா திடீரெண்டு நல்ல ஒரு சந்தோஷமாக இருந்தேன் நான். ஆனால் திடீரெண்டு வாக்கு இப்படி ஒரு வருத்தம்னு சொன்னோன்னே எனக்கு டக்குன்னு ஒரு பதட்டமாக போயிட்டு திரும்பவும் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு காட்டணுமோ பிள்ளைக்கு ஏதாச்சும் பிரச்சனையா அப்படின்ட்டு கொண்டு பயந்துட்டேன்னு பிறகு வந்து பனடோல் கொடுத்தேன்னா நான் அதோட வந்து சரி வந்துட்டு பாருங்கள் என்ன ஒரு வடிவாக இருக்குது பாருங்கள். நடுவே நடுவில் மலையில எல்லாம் இருக்குது. அங்காலேயும் சின்ன சின்ன மலையில எல்லாம் இருக்குது பாருங்க. அங்கால கொஞ்சம் கல அங்கால கழிஞ்சு போனோம்னு சொன்னால் பாசிக்குடா க கடற்கரை, நாங்கள் இந்த கிழமையை போகிற அந்த கடற்கரை அங்கால. எனக்கு இதுக்கு மேலே ஏறி நின்று ஃபோட்டோ எடுக்க ஆசையாக இருந்தது. எல்லாருமே ஏறி நின்று ஃபோட்டோ எடுத்தவே. ஆனால் நான் ஒரு தடையும் போகலை தானே. அப்போ ஒரு தடையும் கொடுத்து எடுக்கல தானே, அதால் போயிட்டு எடுக்கல. பாருங்க இந்த கல்லுவலெல்லாம் வந்து என்ன ஒரு வடிவாக இருக்குது. இது வந்து நான் அந்த இதில் யூடியூப்பில் தான் பார்த்துக்கிறேன். அதாவது இது வந்து இந்த கடல் முந்திரியா அப்படி ஏதோ சொல்லுவினம், நல்ல ஒரு சத்தை சத்து அப்படின்ற மாதிரி, இது சாப்பிட்டா நல்ல சத்து அப்படின்ற மாதிரி சொல்லுவினம். இது என்னடா பாசல் அளவுக்குறேன் வாழையிலே இருக்கிற சாப்பாடு எடுக்கிறேன்னு பார்த்தோம்னு சொன்னால் இது வந்து ஓடருக்கு தான் இந்த சாப்பாடு எடுத்துருந்தாங்க. தந்தவர் வந்து நல்ல ஒரு தாராள மனசோட தந்திருந்தவர். சிக்கன் கறி, அதே மாதிரி கடலைக்கறி, முட்டை, பருப்பு கறி அப்படி மாதிரி நல்ல வடிவாக ஒரு ம ஒரு மன திருப்தியோடு தந்திருந்தவர். அதுவும் ஒரு குறைஞ்ச காசுக்கு தான், நானூறுரூவா தான். எல்லாருக்கும் வந்து ஆர்டர் பண்ணி எடுத்துனாங்க. இது வந்து நான் போட்ட மருதாணி தான் வடிவாக இருக்குது அப்படின்றதையும் சொல்லிக்கொள்வோம்.
அக்ஷயா அஜி இங்க பாருங்க. உங்களோட கையை கட்டுங்க, கையை கையை கட்டுங்க, கை பாபு மற்ற கை.
அக்ஷரா அக்ஷரா.
மாலைதீவு, அந்த தீவு இந்த தீவுன்னு சொல்லி நாங்கள் வெளிநாட்டுக்கு போகிறோம். நாங்கள் அங்கே வந்து கண் தண்ணி வந்து என்ன இருக்கும், தண்ணியாக இருக்குது, என்ன கண்ணாடி மாதிரி இருக்கும்னு சொல்லி போகிறோம் நாங்கள். ஆனால் இங்கேயும் கண்ணாடி மாதிரி இருக்குது நிறைய கடற்கரை. ஆனால் எங்களுக்கு வந்து தெரியாமல் இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த கடற்கரை வந்து பாசிக்குடாயில் வந்து கொஞ்சம் இந்த க கலங்களாக இருக்கும் தண்ணி வந்து. ஆனால் இதில் வந்து பாருங்கள், அப்படியே நிலத்தில் இருக்கிறது இல்லாமல் அப்படியே விளங்குது. அப்படி நல்ல ஒரு கண்ணாடி மாதிரி இருக்குது தண்ணி, அப்படி ஒரு சுத்தமாக இருக்குது. அதோட வந்து நிறைய சின்ன பிள்ளைகள் வந்து வந்திருக்கணும். இன்றைக்கு ஆசிரியர் தினம் என்று சொன்னபடியாக இப்போ வேறு வேறு ஸ்கூல்ல இருந்து வந்துச்சுன மாதிரியில் நிறைய சின்ன பிள்ளைகள்லாம் வந்து கடற்கரையில் குளிச்சு கொண்டிருந்தவ. எனக்கு இந்த தண்ணியை பார்க்க ஆசையாக இருந்துட்டு, ஆனால் உடுப்பு கொண்டு வரையில நான். சின்ன உடுப்பு கொண்டு போனால் நான் நான் வந்து உடுப்பு கொண்டு போயில. இப்படி ஒரு க கடற்கரையில் நான் குளிக்காமல் வந்தேன்னு சொன்னால் கடற்கரையை பார்த்தாலே குளிக்காமல் வர மாட்டேன். இப்படி ஒரு கடற்கரையில் க கடற்கரையில் நான் குளிக்காமல் வருவேனா? அதால் என்ன செஞ்சேன்னு சொன்னால் குளிச்சுட்டு தான் வந்தேனா. எனக்கு தண்ணியை பார்த்தாலே தண்ணிக்குள்ளே இப்படியெல்லாம் விளையாட வேணும், இப்படியெல்லாம் செய்ய வேணும் அப்படின்ற விருப்பம். அதால் தான் தண்ணியை கண்டாலே தண்ணிக்குள்ளே ஓடுறேன் நான். என்ன குறை குத்தெல்லாம் காட்டுறேன்னு நினைக்காதீங்க. தெரியாததெல்லாம் பழகுறது தான் எனக்கு விருப்பம். அதால் தான் இது வந்து அக்கடை மகளை கேட்டு இதிலெல்லாம் கொஞ்சம் பழகினா நீச்சல் எல்லாம் கொஞ்சம் தான் அடிக்க தெரியும். எல்லாமே தெரியாதவெல்லாம் கேட்டு பழகணும் என்ன. என்னடா அக்ஷயா வயிற்று குத்து படுத்துருக்குதுன்னு சொன்னான். இப்போ பார்த்தா விளையாடுதுன்னு நீங்கள் நினைப்பீங்க. ஒரு கொஞ்சம் நேரம் தான் வயிற்று குத்து. பிறகு அவாவும் வந்து ஓகே ஆகிட்டா. எனக்கும் வந்து சந்தோஷமாயிட்டுது. அதால் தான் நானும் வந்து அதுக்கு பிறகு சந்தோஷமாக எல்லாமே செஞ்சு விளையாடி எல்லாமே செஞ்ச நாங்கள். வார வழியில் போய்களை கொஞ்சம் எடுக்கையில் அப்போ வரைகளை வந்து நல்ல வடிவாக எடுத்திருந்தேன்னா பாருங்க, எத்தனை கார் எத்தனை வாகனங்கள் எல்லாம் இங்கே வருதுன்னு சொல்லி. ஏன்னு சொன்னால் இயற்கையாக இருக்கிறபடியாக இது இது வந்து ஒரு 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 உள்ளுக்குள்ளே இருக்குது என்ன அப்படி இருந்தும் தேடி வரையினம் என்னென்னு சொன்னால் ஒரு இயற்கையாக இருக்குது, வடிவாக இருக்குது, ஒரு நல்ல ஒரு என்ஜாய் பண்ணக்கூடிய இடமா இருக்குது. இங்கே வந்தோம்னு சொன்னால் சாப்பிடலாம், சாப்பிடலாம் முதலாவது. அதோட வந்து சமைச்சு சாப்பிடலாம். இப்போ நாங்கள் எல்லா இதையும் கொண்டு வந்தோம்னு சொன்னால் ஒரு வேனில் போட்டு எல்லாத்தையும் ஏற்றி அடித்து கொண்டு வந்தோம்னு சொன்னால் இங்கேயே வந்து சமைச்சு சாப்பிடலாம். அதுவும் ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க, இவ்வளவு ஒரு ஆயிரக்கணக்குக்கு மேலே என்று தான் நினைக்கிறேன். அதுக்கும் கூடவும் தெரியலை. எந்த கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் ஃபுல்லாகவே தென்னியாக தான் இருந்தது. பாருங்க, இது எல்லாமே வந்து ஒரு ஒரு ஆளுண்ட ஒரு தனியாக ஆக்களுண்டா காணி தான். பாருங்க என்ன இது ஃபுல்லாகவே இப்போ நாங்கள் வந்த வழி ஃபுல்லாகவே இப்படி மாதிரி தான் என்ன இப்படித்தான் இருந்தது. பாருங்க, ஃபுல்லாகவே வந்து அந்த அந்த எல்லாமே வந்து இப்போ இதுவும் தானே கடல் சைட் தானே, கொஞ்சம் அந்த ஒரு இது மாதிரி இருந்ததா, ஒரு ஆக்கள் இல்லாத இடம் வந்து இது. இப்போ இந்த வீடுகள் அப்படின்ட்டு இல்லாமல் அப்படியே கடற்கரையும் தானே, மற்றது ஒரு உள்ளுக்குள்ளே வந்து இது இருக்குது. அதால் வந்து கொஞ்சம் வனப்பாக்க வடிவாக இருக்குது என்று சொன்னால் இயற்கையாக இருக்குது, அதால் பார்க்க வடிவாக இருக்குது. இது வந்து ஒரு கோயில் என்று நினைக்கிறேன். வடிவாக தெரியலை, கோயில் தானே என்ன. பாருங்க எங்களையெல்லாம் இப்போ இது வந்து ஒரு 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 கொஞ்சம் வருஷம் போன பிறகு இது வந்து எல்லாமே மலையாக மாறிடும் அப்படின்ற மாதிரி தான் நினைக்கிறேன். இப்போ வந்து வளர்ந்து வருதுன்னு பாருங்க. இது வந்து அந்த போகிற வழி தான் ஃபுல்லாகவே வந்து அந்த வீடுகள் இல்லை, எல்லாமே ஃபுல்லாகவே வந்து இப்படித்தான் இருக்கும். ஆனால் பார்க்க ஆசையாக இருக்கும். இந்த நானுமே நாங்கள் வீடுகளை ரோடுகளை பார்க்குற எங்களுக்கு வந்து இப்படி வந்து இயற்கையாக பார்க்கல வந்து ஒரு ஆசையாக இருக்குது. அங்கே போனால் மட்டும் இயற்கையில் போகிற வழி ஃபுல்லாகவே இயற்கையாக தான் இருக்குது. இது வந்து இப்படியே தான் அந்த ரோட்டால் தான் அப்படியே வந்து நேராக அப்படியே வந்தோம்னு சொன்னால் ஆனைக்கல்லுக்கு வரலாம். பாருங்க என்ன பச்சை பசைன்ட்டு நல்ல வடிவாக இருக்குது. ஆனால் உண்டு நாங்கள் வார வழி ஃபுல்லாகவே ஒரு வீடுமே வந்து இருக்காது. இந்த யானைக்கல்லுக்கு வார வழி ஃபுல்லாகவே எல்லாமே இப்படித்தான் இருக்கும். பார்க்கவே நல்லா ஆசையாக இருக்கும். பாருங்கள், சூரியன் வந்து இப்போ மறையிற நேரம் கொஞ்சம் மழையும் பெய்கிறதால வெள்ளனவே கொஞ்சம் இதாக மப்பு போட்டுட்ட மாதிரி இருக்குது. இப்போ வந்து நாங்கள் எங்களோட வீட்டை வாழைச்சேனைக்கு போக போகிறோம். இப்போ போய் கொண்டிருக்கிறோம். இந்த இடம் வந்து ஆற்ற காணின்னு சொன்னால் ஒரு கைதான அரசியல்வாதி ஒரு ஆளோட காணி தான். மட்டக்களப்பில் இருக்கிறவங்க கூடுதலாக தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன் நான் ஆறு ஆளுண்டு. சரி, அந்த கதை என்னத்துக்கு எங்களுக்கு.
நாங்கள் என்ன எடுக்க வந்து நாங்களோ அதை எடுத்துட்டு போவோம் என்ன. சரி, இவ்வளவு தான். இனி நாங்கள் வீட்டை போக போகிறோம். இவ்வளவு தான் இந்த வீடியோ. பிடிச்சா பிடிச்சாலும் சொல்லுங்கள், இதில் ஏதாச்சும் ஒரு விஷயம் பிடிக்காட்டிலும் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
இப்போ காட்டுற காணி ஆட்டேன்றது வந்து மட்டக்களப்பில் இருக்கிறவைக்கு தெரியும், ஆனால் உங்களுக்கு தெரியாது. இது வந்து ஒரு ஒரு அரசியல்வாதி அவருடைய காணி தான் இது. ஒரு பெரிய பரப்பளவை கொண்ட ஒரு காணி தான் இது. அதை விடுவோம். சரி, இப்படியே போகணும்னு சொன்னால் அப்படியே இனி இனி என்ன எங்கே போக போகிறோம் நாங்கள்? வாழைச்சேனை, அதாவது பாசிக்குடாவிலேருந்து வாழைச்சேனைக்கு போகிறோம். பாருங்க, ஃபுல்லாகவே எல்லா இடமே அப்படியே தென்னை சோளை தான். இவ்வளவு தான் வீடியோ. நன்றி, வணக்கம்.